Hey guys, இன்னைக்கு நம்ம ஆத்தர் ஆஸ்கர் வைல்ட் எழுதுன The Importance of Being Earnest இந்த புக்கோட சம்மரி தான் பார்க்க போறோம். இது ஜஸ்ட் புக்ல சொல்ற கண்டென்ட்ஸ் மாதிரி எல்லாம் இல்ல, ஷேக்ஸ்பியரோட நாவல் மாதிரி இந்த புக்கும் ஒரு நாடகம் தான். நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல ஆஸ்கர் வைல்டோட பிளே தான் இந்த Importance of Being Earnest. Author Oscar Wilde குட்டி கதைகள் எழுதுறது, நாவல் எழுதுறது, நாடகம் பண்றதுக்கெல்லாம் ஃபேமஸான ஆளு. இந்த புக்கை பொறுத்தவரை சமூக எதிர்பார்ப்புகள், காதல், அடையாளம், நேர்மை இப்படி நிறைய விஷயங்களை பத்தி பேசப்பட்டிருக்கும். இந்த கதையில ரெண்டு பேர் தான் முக்கியமான மெயின் கேரக்டர்ஸ், ஜாக் வர்திங் அப்புறம் ஆல்கர்னான் மான்கிரீவ். இந்த மொத்த கதையுமே ஃபன்னா காமெடியான டோன்ல எழுதப்பட்டிருக்கும். மூணு பகுதிகளா சீரீஸ் மாதிரி இந்த பிளேய ஆத்தர் எழுதியிருந்தாரு. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கவனமா கேளுங்க, செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு கதைக்குள்ள நம்மளே போயிட்டு வந்த மாதிரி ஃபீல் கிடைக்கும். கதையை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷன் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடியை கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. The Importance of Being Earnest இதோட முக்கியமான சில கேரக்டர்ஸ் புரிஞ்சுக்கிட்டா இந்த புக்கை படிக்க செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். Number one, Jack Worthing. இவர் தான் ஏர்னஸ்ட். ரொம்ப பொறுப்பான ஆளு, எல்லாரும் மதிக்கக்கூடிய ஆளு. ஜாக் ரெண்டு வேடங்கள்ல நடிப்பாரு. ஜாக் குவெண்டோலன் ஃபேர்ஃபேக்ஸ லவ் பண்ணுவாரு. அடுத்த நம்பர் டூ, ஆல்கர்னான் மான்கிரீஃப். இவர் தான் ஜாக்கோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். லண்டன்ல வாழ்ந்துகிட்டு இருக்க ரொம்ப சூப்பரான காமெடியான கேரக்டர் தான் இந்த ஆல்கர்னான். செம புத்திசாலித்தனமா வார்த்தை விளையாட்டுகளை விளையாடுவாரு. ஆல்கர்னான் செசிலி கார்டியோவை லவ் பண்ணுவாரு. ஜாக்கோட லவரான ஃபேர்ஃபேக்ஸ் ஆல்கர்னானோட ஒன்னு விட்ட சகோதரி. Third character Gwendolen Fairfax. இவங்க தான் ஜாக்கோட லவர் பிளஸ் ஆல்கர்னானோட ஒன்னு விட்ட சகோதரி. இவங்க ஜாக்க ரொம்ப லவ் பண்ணுவாங்க. லேடி பிராக்னலோட ஒரே பொண்ணு இவங்க தான். ஃபோர்த் கேரக்டர் தான் லேடி பிராக்னல். இவங்க தான் ஃபேர்ஃபேக்ஸோட ஸ்ட்ரிக்டான அம்மா. லேடி பிராக்னல் எப்படின்னா விக்டோரியன் பீரியட்ல போடப்பட்ட சமூக சட்டங்கள் எல்லாம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. பிளஸ் என் குடும்பத்துல இருக்க எல்லாரும் கலாச்சாரம் பண்போட இருக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ரிக்டான எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். ஆல்கர்னான் இவங்களோட தங்கச்சி பையன்தான். சமூகத்துல நல்ல அந்தஸ்து, செல்வாக்கு, நிறைய பணம், அதே மாதிரி கொஞ்சம் கராரான ஆளாவும் இருந்தாங்க. ஆனாலும் தான் பொண்ணு ஜாக்க கல்யாணம் பண்ணிக்கட்டும் அப்படின்னு ஓகே சொல்லிட்டாங்க. சும்மாலாம் இல்ல, ஜாக்கோட அப்பா யாரு என்னன்னு நல்லா விசாரிச்சு அதுக்கப்புறம் ஓகே சொல்லிருப்பாங்க. Number five, Cecily Cardew. இவங்க தான் ஜாக் கூட வாழற ஒரு பொண்ணு, கிட்டத்தட்ட சகோதரி மாதிரி. அவளோட அப்பாவான தாமஸ் கார்டியூ இறந்ததுக்கு அப்புறமா ஜாக் தான் செசிலிய தன்னோட பொறுப்புல வச்சு பாத்துப்பாரு. ஏர்னஸ்ட் அப்படிங்கிற பேர் வச்சிருக்க ஆளை கல்யாணம் பண்ணணும்னு செசிலி நிறைய கனவுகள் வச்சிருந்தா. சோ ஆல்கர்னான் வந்து நான் தான் ஏர்னஸ்ட், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டதும் அவனே ஏர்னஸ்டா நினைச்சு உடனே சரின்னு சொல்லிருவா. ஆறாவது கேரக்டர் தான் மிஸ் பிரிசம். இவங்க செம ஸ்ட்ரிக்டான ரூடான ஒரு பொம்பளை. அவங்க போட்ட கோட்டை யாரும் தாண்டக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தன்னோட கடந்த காலத்துல நடந்த ஒரு ரகசியமான விஷயத்தையும் இவங்க மறைச்சு வச்சிருப்பாங்க. பெரிய வேலை பார்த்திருப்பாங்க. இது கதையோட கடைசியில தான் நமக்கு தெரிய வரும். செசிலிக்கு ஜெர்மன் மொழி சொல்லிக் கொடுக்கிற டீச்சர் தான் இவங்க. இவங்கெல்லாம் தான் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பீயிங் ஏர்னஸ்ட் கதையோட மெயின் கேரக்டர்ஸ். ஒவ்வொரு கதாபாத்திரமும் சமூகம், காதல், ஐடென்டிட்டி இத பத்தின முக்கியமான தகவல்களை சொல்லிக் கொடுக்கும். ஜாக்கோட நிக் நேம் தான் ஏர்னஸ்ட். எப்போல்லாம் ஜாக் சிட்டிக்குள்ள போறானோ அப்பெல்லாம் ஏர்னஸ்ட் அப்படிங்கிற பேரை யூஸ் பண்ணிப்பான். ஜாக் அப்புறம் ஏர்னஸ்ட் ரெண்டு பேருமே ஒரே ஆளு தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல மூணு ஆக்ட்ஸ் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் பார்க்கலாம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். முதல்ல ஃபர்ஸ்ட் சீன், மார்னிங் சீன் ஆல்கர்னோனோட ஆரம்பிக்கும். ஆல்கர்னான் தன்னோட ரூம்ல பியானோ வாசிச்சுட்டு இருப்பா. ஆல்கர்னான் அப்புறம் ஏர்னஸ்ட் ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள். ஏர்னஸ்ட் ஆல்கர்னானோட வீட்டுக்கு வந்து அவனோட சிஸ்டரான குவெண்டோலனை பத்தி விசாரிக்கிறான். ஏன்னா அவளை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவன் ஆசைப்படுவான். அதுக்கு ஆல்கர்னான் ஒரு டீல் போடுவான். என்னோட சிஸ்டரான குவெண்டோலன் உனக்கு வேணும்னா நீ சிஸ்டரா வீட்டுல வச்சிருக்க செசிலி எனக்கு வேணும்னு சொல்லுவான். அப்ப தன்னை பத்தின எல்லா உண்மைகளையும் ஜாக் கிட்ட சொல்லிடுவான். என்னோட உண்மையான பேரு ஜாக். நான் ஆனஸ்ட் அப்படிங்கிற பொய்யான ஐடென்டிட்டியை வச்சுட்டு தினசரி வாழ்க்கையில இருந்து தப்பிச்சு சிட்டில சுத்திட்டு இருப்பேன். செசிலிக்கு ஆனஸ்ட்னு பேர் வச்சவனை கல்யாணம் பண்ண ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்றான். அப்ப ஆல்கர்னானோட வீட்டுக்கு எடி பிராக்னலும் குவெண்டோலனும் வராங்க. இங்கதான் ஆல்கர்னான் தான் ஃப்ரெண்டான ஜாக்குக்கு உதவி பண்றதுக்காக அவங்கள பிஸியா வச்சுக்கிட்டு ஜாக்கும் குவெண்டோலனும் தனியா பேசுறதுக்கு உதவி பண்றான். சோ அவங்க ரெண்டு பேரையும் ரூம்ல அவன் தனியா விட்டுடுறான். இந்த பேச்சுவார்த்தை அப்பதான் ஜாக் குவெண்டோலனுக்கு ப்ரப்போஸ் பண்றான். உடனே அவளும் ஓகே சொல்லிடுறா. ஏன்னா ஜாக் மேல அவளுக்கும் ஆல்ரெடி கொஞ்சம் ஈர்ப்பு இருந்தது. அப்போ சடனா குவெண்டோலனோட மதரான பிராக்னல் ரூமுக்கு வந்துடுறாங்க. அங்க ஜாக்கும் அவங்க பொண்ணும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. சோ ரெண்டு பேர்கிட்டயும் கோவத்தை காட்டி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க. ஆனா குவெண்டோலன் அம்மாவையே இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிடுறா. தென் அவ தான் அம்மா கிட்ட போய் நான் ஜாக்க தாமா கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றா. ஆனா அவ அம்மாக்கு முதல்ல பிடிக்கல. தென் ஜாக்க பத்தி விசாரிக்கிறாங்க. அவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான், அவன் ஃபேமிலி ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு அந்தஸ்து செல்வம் எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. அப்போதான் ஜாக் குழந்தையா இருந்தப்பவே தாமஸ் கார்டு அவனை தத்தெடுத்து வளர்த்த விஷயம் தெரிய வருது. கார்டு முதன் முதலா ஜாக்க கை குழந்தையா பார்த்தாராம். அதுவும் ஒரு ஹேண்ட்பேக்குள்ளதான் ஜாக் இருந்தானா. தாமஸ் கார்டு ரொம்ப பெரிய பணக்காரர், பிளஸ் இரக்க குணம் இருந்த ஜென்டில்மேனா இருந்ததால அவர் உடனே ஜாக்க தத்தெடுக்கிறாரு. இவரோட பொண்ணு செசிலிய தான் ஜாக் தன்னோட சகோதரி மாதிரி கேரிங்கா பாத்துப்பான். ஆல்கர்னானுக்கு செசிலிய மீட் பண்ண ரொம்ப ஆசை. ஆனா எதுவுமே அவன் சொல்ல மாட்டான். இதெல்லாம் கேட்டதுமே லேடி பிராக்னல் செம்ம கோவத்துல அதெல்லாம் நீ இவனை கல்யாணம் பண்ண கூடாதுன்னு தன்னோட பொண்ணை கூட்டிட்டு கோவமா ரூமை விட்டு வெளியே போறாங்க. இதோட முதல் சீன் முடியுது. அடுத்ததா ரெண்டாவது சீன்ல பார்த்தோம்னா ஜாக் டவுன்ல வாழுற கதையை காட்டுவாங்க. மிஸ் பிரிசம் கிட்ட இருந்து செசிலி ஜெர்மன் கத்துக்கிட்டு இருப்பா. ஜாக் அவகிட்ட ஆல்ரெடி என்னோட சகோதரன் ஒருத்தன் இருக்கான், அவன் என்ன மாதிரியே தான் இருப்பான், அவன் பேரு ஆனஸ்ட், சிட்டில வாழறான் அப்படின்னு சொல்லிடுவான். ஆல்கர்னான் டவுனுக்கு வருவான். ஒரு நாள் செசிலி தனியா இருக்கிறத ஆல்கர்னான் பாப்பான். இதாண்டா பக்கா சான்ஸ்ன்னு அவட்ட போய் பேசலான்னு போவான். ஆல்கர்னான் செசிலி கிட்ட போய் நான் தான் ஜாக்கோட சகோதரன் ஏர்னஸ்ட் அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லிட்டு ப்ரப்போஸும் பண்ணுவான். செசிலிக்கு தான் ஆனஸ்ட்னா ரொம்ப பிடிக்குமே, யாருக்கு ஏர்னஸ்ட் அப்படிங்கிற பேர் இருக்கோ அவங்களதான் கல்யாணம் பண்ணணும்னு செசிலிக்கு பெரிய கனவு இருந்தது. சோ உடனே ஆல்கர்னானோட ப்ரப்போசலை ஏத்துப்பா. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆல்கர்னான் அந்த இடத்த விட்டு போயிடுவான். அடுத்ததா மூணாவது சீன்ல தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். டவுன்ல இருக்க ஜாக்கோட வீட்டுக்கு குவெண்டோலன் போயிருப்பா. அங்க செசிலிய மீட் பண்ணி நிறைய பேசுவா. அப்படியே பேசிக்கிட்டே இருக்கப்போ ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்கும். நான் ஆனஸ்ட் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு குவெண்டோலன் சொல்ல, நானும் ஆனஸ்ட் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு செசிலி சொல்ல, ஒரே சீரியஸ் அண்ட் ஷாக்கிங் மூமெண்டா போயிட்டு இருக்கும். இந்த டைம்ல கரெக்டா ஜாக்கும் ஆல்கர்னானும் உள்ள வருவாங்க. என்ன நடக்குதுங்கன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி கேள்வி கேட்க ஜாக் எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிருவான். ஆனஸ்ட் அப்படிங்கிற ஒருத்தன் இல்லவே இல்ல, நான் தான் ஜாக், நான் தான் ஆனஸ்ட் அப்படின்னு உண்மையை சொல்லிடுவான். நான் குவெண்டோலனை பார்க்க தான் ஆனஸ்ட்னு பேர் மாத்திக்கிட்டு வந்தேன்னு ஜாக் சொல்ல, நான் செசிலிய பார்க்க தான் ஆனஸ்ட்னு பேர் மாத்திட்டு வந்தேன்னு ஆல்கர்னான் சொல்ல, ரெண்டு பொண்ணுங்களும் குழம்பி போய் நிக்க சடனா உள்ள என்ட்ரி கொடுப்பாங்க லேடி பிராக்னல். குவெண்டோலனை ஃபாலோ பண்ணிட்டு இந்த டவுன் வர வந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் ஆல்ரெடி நிச்சயமெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி எல்லா கதையை விளக்கியும் லேடி பிராக்னல் அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அப்பதான் ஜாக் சொல்லுவான், செசிலி கிட்ட நல்ல பண வசதி இருக்கு, அவ யார கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவளை பாத்துக்கிற கேர்டேக்கரான நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவான். இப்போ லேடி பிராக்னலால ஆல்கர்னான் அப்புறம் செசிலியோட கல்யாணத்தையும் வேண்டான்னு சொல்ல முடியாது. இந்த டைம்ல தான் லேடி பிராக்னல் மிஸ் பிரிசம பாக்குறாங்க. அப்பதான் பிரிசம் சொல்லுவாங்க, நான் தான் லேடி பிராக்னலோட சகோதரியோட ரெண்டு குழந்தைகளையும் வெவ்வேறு ஹேண்ட்பேக்ல வச்சு வெவ்வேறு இடத்துல மாத்தி வச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாக்கும் இது உண்மையான எல்லா இடத்துலயும் அலசி பாப்பான். அப்போதான் தெரியும் ஆல்கர்னானும் ஜாக்கும் கூட பிறந்த சகோதரர்கள்னு. ஜாக்கோட உண்மையான பேரே ஏர்னஸ்ட் தான். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி பாசத்துல கட்டி பிடிச்சுப்பாங்க. உடனே லேடி பிராக்னலும் அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜாக்கோட அப்பா யாருன்னு நல்லாவே தெரியும். சோ தன்னோட சகோதரியோட பையனுக்கு தன்னோட பொண்ணு கொடுக்க முடிவு செஞ்சிருவாங்க. பிளஸ் ஆல்கர்னான் செசிலிக்கும் மேரேஜ் பண்ண சம்மதிச்சிருவாங்க. இதோட இந்த கதை முடிவடையும். இந்த கதையோட மெயின் தீமே விக்டோரியன் காலத்துல இருந்த சமூக அந்தஸ்துகள் பத்தினது, பிளஸ் ஏர்னஸ்டா இருக்கிறது, அதாவது ஊக்கத்தோட தீவிரமா இருக்கிறத பத்தின கான்செப்ட் தான் மெயினான தீமாவே இருந்துச்சு. இன்னும் அடிஷ்னலா நிறைய விஷயங்கள் இந்த கதையில இருந்து மைய கருத்துக்களா நம்ம எடுத்துக்கலாம். அதுல நம்ம ஒன், சோசியல் ஹிப்பாக்ரசி. பாசாங்க செய்யறது, கபடம் செய்யறது, இதெல்லாமே ஒரு கட்டத்துல சாதாரண விஷயமா இருந்தது. விக்டோரியன் சமூகத்துல இருந்த பொய்மையும் பாசாங்கத்தனத்தையும் ஆஸ்கர் வைல்ட் மெயின் ஃபோக்கஸா பண்ணிருந்தாரு. முக்கியமா மேல் ஜாதியில இருக்கக்கூடிய ஆளுங்களோட இந்த பிஹேவியர் தான் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிருந்தாரு. ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் தங்களோட பிரசன்ஸை எல்லா சீன்ஸ்லயும் காட்டியிருப்பாங்க. பிளஸ் சமூகத்துல என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அதெல்லாம் கூட அதுல காட்டியிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஜாக் சிட்டில தன்னோட அடையாளத்தை மாத்துனது. சோ இங்க சமூக எதிர்பார்ப்புகளுக்காக தன்னோட நேர்மையை தூர போட்டுட்டான், ஜென்யூனா இல்லாம இருந்தா. சோ இந்த மாதிரி மேல் ஜாதி மக்கள் செஞ்ச பாசாங்கத்தனத்தை கதையில காட்டியிருப்பாரு. அடுத்ததா நம்பர் டூ, ஐடென்டிட்டி அப்புறம் அப்பியரன்ஸ். இந்த கதை மொத்தமாவே தோற்றமும் பெயர்களும் தான். ஜாக் ஆல்கர்னான் இவங்க ரெண்டு பேருமே தன்னோட காதல ஜெயிக்கணும்னு பேரை மாத்திப்பாங்க. தினசரி பிஸியான வேலையில இருந்து தப்பிக்கணும், டிப்ரெஷனான வாழ்க்கையில இருந்து தப்பிக்கணும்னு ஜாக் தன்னோட பேரை மாத்தி சிட்டிக்கு போவான். சோ இங்க தன்னோட ஐடென்டிட்டி, அப்பியரன்ஸ் இதெல்லாத்தையும் மாத்திக்கிறாங்க. இப்படி மாத்தி தான் தன்னோட லைஃப்ல இருக்க பிரச்சனைகள்ல இருந்து எஸ்கேப் ஆக முடிஞ்சது, பிளஸ் வேணுங்கிறதையும் அடைய முடிஞ்சது. அடுத்து number three, artificiality and morality. உண்மையா நேர்மையா இல்லாம சும்மா ஒரு பொய்யான ஐடென்டிட்டியோட பொய்யான கேரக்டர்ஸா இந்த சமூகத்தோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய மாறிப்பாங்க. இதுதான் சரி, இதுதான் தப்புன்னு மாரல்ஸ மறந்து தன்னை தானே மாத்திக்கிறாங்க, ஆர்டிபிஷியலா நடந்துக்கிறாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் சொசைட்டி வச்சிருக்க ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான். இதையும் ஆத்தர் ஆஸ்கர் வைல்ட் தெளிவா காட்டியிருப்பாரு. அடுத்து number four, the power of language and humour. இது நான் ஜஸ்ட் ஸ்டோரியா சொல்லிட்டேன். ஆனா ஆத்தர் ஆஸ்கர் வைல்ட் எழுதியிருக்க மாதிரி அப்படியே படிச்சீங்கன்னா அவர் எழுதியிருக்க ஒவ்வொரு டைலாகும் செம்ம ஷார்ப்பா இருக்கும். அந்தந்த ரோலுக்கு பர்ஃபெக்டா எழுதிருப்பாரு. இன்னும் சூப்பரான விஷயமே, பயங்கர காமெடியா சில டைலாக்ஸ் எழுதிருப்பாரு. ஒவ்வொரு கான்வர்சேஷன்லயும் ஒவ்வொரு சீன்லையும் தன்னால முடிஞ்ச அளவு பயங்கரமா காமெடியை கொண்டு வந்திருப்பாரு. மொத்தத்துல இந்த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பீயிங் ஏர்னஸ்ட் சமூகம் சம்பந்தப்பட்டதுதான். சமூகத்துல ஸ்டேட்டஸ் பாக்குறவங்கள விமர்சிக்குதான், பிளஸ் எவ்வளவு ஸ்டூப்பிடா இருந்திருக்காங்க இந்த விக்டோரியன் சொசைட்டிலன்னு காட்டுறதுக்கு தான். சோ இந்த கதையை நம்ம படிக்க படிக்க சமூகம் என்னெல்லாம் எதிர்பார்த்திருக்கு, அதுக்கேத்த மாதிரி நம்ம எப்படியெல்லாம் வளைஞ்சு போறோம், ஐடென்டிட்டினா என்ன, காதல் நம்மள என்னெல்லாம் மாத்த வைக்கும், லாங்குவேஜோட சக்தி என்ன, இப்படி எல்லாத்தையுமே நல்லா புரிஞ்சுக்க முடியும். புத்திசாலித்தனமான நாடகம்னே இதை சொல்லலாம். பிளஸ் நமக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி காமெடியாவும் இருக்கும். மொத்தத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணி சமூக அந்தஸ்துகள் எல்லாம் விமர்சிக்கிற மாதிரி பக்காவான சுவாரஸ்யமான கதை தான் இந்த புக்கோட கதைக்களம். இது நாடகமாவும் பார்க்கலாம், ஆனா புக்கா படிச்சா இன்னும் சூப்பரா இருக்கும். பொன்னியின் செல்வனோட கதையை படமா எடுத்தாங்க. அது சூப்பரா தான் இருந்துச்சு. ஆனா அதையே ஐந்து பாகங்கள் உள்ள புக்கா படிக்கிறப்போ இன்னும் அந்த கதைக்குள்ள நம்ம ஊடுருவி போவோம். அதே மாதிரிதான் இந்த புக்கும். இந்த புக்ல நமக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய பாடமே இந்த டைட்டில்ல தான் இருக்கு. ஊக்கத்தோட தீவிரமா சின்சியரா உண்மையா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். சொசைட்டி என்ன எதிர்பார்க்குதோ அதெல்லாம் முக்கியம் இல்ல. ஜென்யூனா நம்ம நம்மளா இருந்தாதான் நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம அடைய முடியும். ஆனஸ்டா இருக்கணும், அதுதான் முக்கியம். இதை நான் ரீட் பண்ணப்போ நல்லா தான் இருந்துச்சு. ஆனா முக்கியமான பிரச்சனையே ஒவ்வொரு கேரக்டர்ஸோட நேம்ஸும் இங்கிலீஷ்ல ரொம்ப பெருசா இருந்ததால ஒவ்வொரு கேரக்டர்ஸை புரிஞ்சுக்கும், அவங்களோட ரிலேஷன்ஷிப் என்னன்னு புரிஞ்சுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. சுப்பிரமணிய சுப்லக்ஷ்மின்னு தமிழ் பேரா இருந்தா கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும்னு சொல்றேன். பட் அதுக்கு இங்க வாய்ப்பு இல்ல. ஷேக்ஸ்பியரோட கதைகள் எல்லாம் படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியா இருந்திருக்கும். நல்ல டைம் பாஸ் ஆகணும், செம்ம ஃபன்னான புக்கு ரீட் பண்ணணும் அப்படின்னா இந்த புக்கை நான் தாராளமா ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஆஸ்கர் வைல்டோட the importance of being honest அப்படிங்கிற சூப்பரான புக்கை நீங்க படிச்சிருக்கீங்களா? சமூகத்தோட எதிர்பார்ப்புகளுக்காக உங்களை நீங்க மாத்திருக்கீங்களா? இந்த புக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமா அதுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் beyond the ordinary அப்புறம் Body and Soul Tamil இது ரெண்டுத்துக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் அழுத்த மறந்துடாதீங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Thank you.